நம்ம ஆசையா எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்க அந்த ப்ளூ கலர் முட்டை, அந்த முட்டையெல்லாம் பொரிச்சிருச்சுங்க. பொரிச்சு குஞ்சுகள்லாம் வெளியில வந்துருச்சுங்க. நம்ம magizhvanamத்தில அந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி மூணு ப்ளூ கலர் முட்டைகளை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த முட்டையை இப்ப பதினஞ்சு நாள் கழிச்சு தாங்க நாங்க தோட்டத்துக்கு போனோம். தோட்டத்துக்கு போகும்போது பார்த்தா அந்த முட்டைகள்லாம் பொரிச்சிருச்சுங்க. ஆனா மூணு குஞ்சு இருக்கிற மாதிரி தெரியலைங்க. ஒரு ரெண்டு குஞ்சு தான் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஒரு கு-, முட்டை வந்து வேஸ்ட் ஆயிடுச்சாட்டிருக்குங்க, இல்ல என்னன்னு தெரியல. ஆனா ரெண்டு குஞ்சுகள் இருந்ததுங்க. ஆனா இதுங்களை வீடியோ எடுக்கிறங்காட்டியும் ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. மரத்துலயே கொஞ்சம் ஹைட்ல தாங்க இருந்தது. அஹ் நம்ம கிளைகளை வந்து இழுத்து நம்ம வீடியோ எடுத்தாலும் இந்த குஞ்சுக கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமா இருந்தது. ஏன்னா இப்-, இப்படிதாங்க எட்டிக்கிட்டு பாத்துச்சுங்க. அஹ் அதனால பயமாவும் இருந்தது. அஹ் அந்த மரத்துலயும் சரி மத்த மரங்களையும் சரிங்க நிறைய குருவி குஞ்சுங்கங்க உட்காந்துட்டு ரொம்ப கத்திட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சிங்க, நாங்க அந்த குஞ்சை எடுக்கிறோமோ அப்படின்னுட்டு. அதனாலே ரொம்பவும் கஷ்டமாவும் இருந்தது. அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா எடுத்துட்டு வெளியில வந்துட்டேங்க. திரும்பவும் ஆனா ஒரு பத்து நாள் ஆகுங்க தோட்டத்துக்கு போகும்போது. அப்ப வந்து இதுங்களுக்கு ரெக்கை அதுங்காட்டி முளைச்சிருமா என்னன்னு தெரியல, பாக்கலாங்க. அப்ப ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த வீடியோவும் எடு-, எடுக்கலாங்க. இந்த ப்ளூ கலர் முட்டை தாங்க. நீங்க பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோல போய் பாருங்கங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.